அம்மா இந்தம்மா கொஞ்சம் உட்காரு, உட்காரு, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா, நான் சொல்றேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா.
இப்போ நாம பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நிஜமாகவே நடந்திருக்கக்கூடியது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. கோவை மேயர் தேர்தல் ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்ற அமைச்சர் kn Nehru கிட்ட பணிக்குழு தலைவரான கவுன்சிலர் சாந்தி முருகன் மேயர் பதவி ஏன் தரல அப்படிங்கறத பத்தி ஆவேசமா கேள்வி எழுப்புறாங்க. இத்தனை வருஷமா கட்சிக்காக நாங்க உழைச்சிருக்கோம் அப்படி இப்படின்னு தொடர்ந்து கேள்விகளை முன்னெழுப்புறாங்க. ஆனா அதற்கு பதிலளிக்காம அவர்களை எப்படி அமைதிப்படுத்துவது, அடக்குவது அப்படிங்கிற மாதிரியான முறையில தான் அமைச்சர் பதிலளிச்சிருக்காரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதே போல தொடர்ந்து அந்த கவுன்சிலர் சாந்தி முருகனை செய்தியாளர்களை சந்திக்க விடாம, அவங்க கிட்ட பேச விடாம, அவங்கள எதுக்கு கேமரா பாக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது. சமீப காலமாகவே மேயர் தேர்தல், மேயர் பதவியில தொடர்ந்து ஆளும் திமுக கட்சியில தொடர்ந்து குழப்பம் ஏற்பட்டு இருக்கிறதையும் கவனிக்க முடியுது. இதற்கு முன்பாக நெல்லையில நேற்று மேயர் தேர்தல் நடைபெற்றது. அதே போல இன்றைக்கு கோவையிலையும் நடந்திருக்கு. திமுக குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்களும் கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இருக்கக்கூடிய அதிருப்தியும் தொடர்ந்து இந்த மாதிரி வெளிப்பட்டு இருக்கு. இதை எப்படி ஆளும் திமுக அரசு எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. சமூக வலைதளங்களையும் இது ரொம்பவே வேகமாக பரவி பல்வேறு விமர்சனங்களையும் எதிர்கொண்டுட்டு இருக்கு.
அம்மா அம்மா இந்தம்மா கொஞ்சம் உட்காரு, உட்காரு, உட்காருமா, உட்காருங்க, உட்காருங்கம்மா, நான் பேசுறேம்மா, நான் சொல்றேன் கேளுங்க. அம்மா உட்காருமா, உட்காருங்கம்மா. லிஸ்ட்டில் நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுங்க, மாநகராட்சியில் நீங்கள் இருக்கிற மாதிரி எப்படி நீங்கள்லாம் உறுப்பினர்களாக வந்தீங்களோ அது மாதிரி நான் சேர்மனாக இருந்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் உள்ளாட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, கடந்த காலத்தில் நம்முடைய ஆட்சியில் எவ்வளோ பணம் ஒதுக்குனாங்க, இப்போடைய நம்முடைய தளபதி அவர்கள் நமக்கு எவ்வளோ பணம் ஒதுக்கியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்லுங்க. அங்கேருந்து என்கிட்ட வரும்போது கேட்குறாரு, நீ கோவைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கி கொடுத்துருக்க ரோடுக்கு அப்படின்னு. இல்லைண்ணே 100 கோடி ரூபா கொடுத்துருக்கோம்ண்ணே. 100 கோடி பத்தாது, 300 கோடி ஒதுக்குன்னு சொன்னது முதலமைச்சர் சொன்னார். நான் சொன்னது இதெல்லாம் உங்களுடைய பேசினது, பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, வேலை நடக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் 10 ஆண்டு காலம் விடுபட்ட பணியை 2 ஆண்டு காலத்தில் முடிப்பது என்பது இயலாத காரியம். எனவே நீங்கள் ஒவ்வொருக்கும் ஆதங்கம் இருக்க, நீங்கள் இப்போ சொல்லியிருக்கீங்க, உங்களை கொடுங்க, தனியாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம், உறுதியாக செஞ்சிடறோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மணி ஆயிடுச்சு, அது பிறகு 10 மணி ஆயிடுச்சு, இப்போ 9:50 நேராக அங்கே மாநகராட்சிக்கு 10 மணிக்குள்ளே போகணும். அந்த மாவட்ட கழக செயலாளரும் நமது அங்கே கொண்டு அவர்கள் அமர வைத்து விட்டு துணை மேயர் அங்கே அழைச்சிட்டு போய் இருங்க, அவங்க வந்துடுறேன் நான். அம்மா நீங்கள் எழுதி எது எதை கொடுக்குறீங்களோ நாங்கள் செஞ்சு கொடுத்துறோம்மா உறுதியாக.
இல்ல, தயவு செய்து கொஞ்சம் கேளுங்கம்மா. இல்ல கொஞ்சம் கேளுங்க.
நீங்க உட்காரு.
கொஞ்சம் எந்திரிங்க, கூப்பிட்டு வாங்க.
கேமரா தள்ளாதீங்க. கேமரா தள்ளாதீங்க. கேமரா தள்ளாதீங்க. கேமரா தள்ளுறீங்க. அவங்க தான் பேசுறேன்னாங்க.
ஒன்னும் பேச வேண்டாம். ஒன்னும் பேச ஒன்னும் பேசுறீங்க. கிளம்பியாச்சு. விடுங்க. அக்கா, நீங்க பேசலாம்.
கேமரா.
அக்கா, நன்றிக்கா. நன்றி.
ஏனுங்க?